ஃபஜ்ர் தொழுகையில் குனூத் ஓதுவது நபி வழியா, கட்டாயம் ஓத வேண்டுமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து. ஃபஜ்ர் தொழுகையில் இரண்டாம் ரக்காத்தில் ருக்குவுக்கு பிறகு ஷாஃபி மதவை சேர்ந்தவர்கள் வழமையாக குனூத்து ஓதக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி ஓதுவதற்கு ஏதேனும் ஆதாரம் இருக்கா அப்படின்னாக்கா, பலகீனமான ஹதீஸ்கள் உண்டு, சைஹான ஹதீஸ்கள் கூட உண்டு. அப்போ இது தொடர்பாக நாம் ஒரு முடிவு எடுக்கணும்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சுபுஹுல குனூத் ஓதுனாங்க என்ற கருத்துல வரக்கூடிய ஹதீஸ்கள், இன்னும் குனூத்து தொடர்பாக வரக்கூடிய மற்ற ஹதீஸ்கள் என அனைத்தையுமே தொகுத்து அதை ஆய்வு செய்தால்தான் நாம் இதில் வந்துட்டு ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியும். முதல்ல ஒரு ஹதீஸை பாருங்க. சுனன் நசாயில ஆயிரத்தி எழுபத்தி ஓராம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர் இடத்துல வந்து அடுத்த தலைமுறையை சேர்ந்த ஒருவர் கேட்குறாங்க, ஹல் கனத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஸலாத்தி சுப்ஹி, சுபுஹ் தொழுகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத் ஓதுவாங்களா என்று கேட்குறாங்க. அப்போ அனஸ் அவங்க சொல்றாங்க, நாம் ஆமா ஓதுவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கப்ல ருக்கு அவ் பஅதஹு, ருக்குக்கு முன்பா பின்பான்னு கேட்குறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கால பஅத ருக்குஇ, ருக்குவுக்கு பிறகு தான் ஓதுவாங்க என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்போ இந்த ஹ- ஹதீஸை நம்ம வந்துட்டு பார்த்தோம்னா, மேலோட்டமாக படிக்கும்போது நமக்கு என்ன தெரியும்? ஓ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு சுபுஹ் தொழுகையில குனூத் ஓதுனதற்கு ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்கே, ஆனாலும் நிறைய பேர் வந்து இது ஓதாம இருக்கிறாங்களே அப்படின்ட்டு நினைக்க தோணும். ஆனா இது வந்து ஹதீஸினுடைய ஒரு துணுக்கு தான், இது ஒரு முழுமையான ஹதீஸ் கிடையாது. இது வந்து இதனுடைய மேலதிக தகவல்கள் மற்ற நூற்கள்ல உண்டு, முஸ்லீம்ல உண்டு, புகாரில கூட உண்டு. இப்போ முஸ்லீம்ல பாருங்க, ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பதாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு, இது சாஃப்ட்வேர் நம்பர் நம்ம சொல்றது. அதுல என்ன இடம் பெற்றிருக்கு அப்படின்னாக்கா, இதுல வந்துட்டு அனஸ் இப்னு மாலிக் அவங்க தான் அறிவிக்கிறாங்க ரலியல்லாஹு அன்ஹு, கனத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹரன் பஅத ருக்கூஇ ஃபி ஸலாத்தி சுப்ஹி யதுஉ அலா ரிஅலின் வ தக்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சுபுஹ் தொழுகையில ருக்குவுக்கு பிறகு ஒரு மாத காலம் குனூத் ஓதுனாங்கன்னு சொல்லி டைம் இதுல வந்துருச்சு. எத்தனை காலத்துக்கு ஓதுனாங்க? முன்னாடி ஹதீஸ்ல அந்த விவரம் கிடையாது, இந்த ஹதீஸ்ல தெளிவா இருந்துருச்சு. காலம் முழுக்க கிடையாது, ஒரு மாசம் தான் ஓதி இருக்கிறாங்க. அது எதற்காகனா, ரிஅலு தக்வான் ஆகிய குலத்தாருக்கு எதிராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தித்தாங்க அந்த குனூத்துல அப்படிங்கிற செய்தி இருக்கு. முஸ்லீம்ல இவ்வளவு இருக்கா? புகாரில் இன்னும் விளக்கமாக இருக்கு பாருங்க. ஆயிரத்தி இரண்டாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு. ஆஹ் அதுல என்ன இருக்கு அப்படின்னாக்கா, நபி அதாவது குர்ஆனை மரணம் செய்த எழுபது சஹாபாக்கள் இருந்தாங்க. அவங்கள வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, சிலர் வந்து வெளியூர்ல இருந்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, அதாவது முஷ்ரிக்கீன்கள் இணை வைப்பாளர்கள் வந்து இஸ்லாத்தை தழுவதனை தழுவியதை போல ந நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நாடகம் ஆடி அந்த எழுபது பேரை வந்துட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்க. எதுக்குனாக்கா எங்களு எங்களுக்கு வந்து மார்க்கம் கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு தேர்வு செய்த அந்த எழுபது பேர் ஹுஃபாதுகள், குர்ஆனை மரணம் செய்த அந்த மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர்கள், அவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் வஞ்சகமாக கொடூரமான முறையில அந்த முஷ்ரிக்கீன்களுடைய கூட்டம் வந்துட்டு என்ன செஞ்சிடறாங்க, கொன்று குவித்துடுறாங்க. அப்ப அவர்களுக்கு எதிராகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இந்த குனூத்தை ஓதி இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த செய்தி வந்து புகாரில் ஆயிரத்தி நூத்தி இரண்டாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸை நீங்க வாசிச்சீங்கனாலே, தமிழாக்கத்தை நீங்க வாசிச்சீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அப்போ இதுல என்ன வந்துருச்சு நம்மளுக்கு? காரணம் தெரிஞ்சிருச்சு. முஸ்லீம்ல உள்ள வந்த ஹதீஸ்ல நமக்கு என்ன தெரிஞ்சிச்சுனாக்கா காலம் தெரிஞ்சிருச்சு, எத்தனை நாட்கள் ஓதுனாங்கிறது. இந்த புகாரில வந்துட்டு காலமும் இருக்கு, இந்த ஹதீஸ்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆஹ் கூடுதலாக என்ன காரணம் அப்படிங்கிறதும் இந்த ஹதீஸ்ல வந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி ஒன்னாம் ஹதீஸ்லயும் வந்துட்டு இந்த செய்தி இருக்கு. சரி, அப்போ நமக்கு வந்து காரணமும் தெரிஞ்சிச்சு, காலமும் தெரிஞ்சிச்சு இல்லை. அப்போ இது என்னது? இது இது என்னன்னாக்கா குனூத்து நாசிலா, அதாவது சோதனை காலத்துல ஓதக்கூடிய ஒரு குனூத்தாக இருக்கிறது. இப்போ இப்போ பாலஸ்தீன் மக்கள் இப்போ என்ன ஆயிருக்கு, அவங்களுக்கு மிக கொடூரமான முறையில் இனப்படுகொலைக்கு ஆளாகி இருக்கிறாங்களா யூத பயங்கரவாதிகளால், யூத அமெரிக்க பயங்கரவாதிகளால் மிகப்பெரிய ஒரு கொடூரமான இனப்படுகொலைக்கு ஆளாகிறாங்க. அப்ப அவங்களுக்கு ஆதரவாக, பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் இந்த யூத அமெரிக்க பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் அல்லாஹ்விடத்துல தொழுகையில குனூத்து ஓதுவது என்பது நபிசாசம் காட்டி தந்திருக்கிறாங்க. அப்போ நாம வந்து ஓதணும். சரி, ரெண்டாவது நம்ம இது தொடர்பாக வந்துட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, சுபு தொழுகையில மட்டும்தான் ஓதுனாங்களா அப்படின்னா அது கிடையாது. இப்போ பாருங்க, புகாரில் உதாரணத்துக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸு, இதுவும் அனஸ் அவங்க தான் அறிவிக்கிறாங்க ரலியல்லாஹு அன்ஹு. கான யக்னுது ஃபில் மக்ரிபி வல் ஃபஜ்ர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு மக்ரிப் ஃபஜ்ர் ஆகிய தொழுகையில குனூத் ஓதுனாங்க அப்படின்ற கருத்துல அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி பாருங்க, எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் இலக்கத்துல ஒரு ஹதீஸ் முன் முன்னாடி உள்ள நம்பரு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறி அறிவிக்கிறாங்க, அல்லாஹின் மீது ஆணையாக நான் வந்து கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவித்ததை போலவே நான் உங்களுக்கு வந்துட்டு தொழுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா, தோஹர் தொழுகை, இஷா, சுபுஹ் ஆகிய இந்த தொழுகையெல்லாம் ஓதுறாங்க, அதை தொழு வைக்கிறாங்க. அதுல குணுத்தை ஓதுறாங்க. அந்த குணுத்துல என்ன செய்யறாங்கனாக்கா, ஃபயதுஉ லில் முஃமினீன வயல்அனு வயல்அனு குஃபார், முஃமின்களுக்கு ஆதரவாக அவங்க வந்துட்டு சார்பாக என்ன செஞ்சாங்க, குணுத்தை ஓதுறாங்க. இந்த இறைமறுப்பாளர்களுக்கு எதிராக சபித்து என்ன செஞ்சாங்க, பிரார்த்தனை செஞ்சாங்க அப்படிங்கிற செய்தி இருக்கு. அப்போ சுபுஹுல மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு குனூத் ஓதுறாங்க என்பது அடி அடிபட்டுருச்சுல்ல. சுபுஹுல மட்டும் இல்லாம எல்லா தொழுகையிலுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையான தொழுகையில ஓதி இருக்கிறாங்க என்பது வந்து நாம மேற் சொன்ன அந்த புகாரில் உள்ள ஹதீஸ்ல நமக்கு தெளிவாக இருக்கு. சரியா? அதற்கு அடுத்தபடியா மற்றொரு ஆதாரம் என்ன எடுத்து வைப்பாங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி குனூத் ஓதுறது சுபுஹுல ஓதுறது சுன்னத் அப்படிங்கிறதுக்கு தாரமியில் உள்ள ஒரு ஹதீஸ் இது வந்து பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு வந்துட்டு ஆசிப் அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னாக்கா, அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யக்னுது ஃபிஸ் சுப்ஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுஹ்ல வந்துட்டு குனூத் ஓதக்கூடியவங்களா இருந்தாங்க என்று அறிவிக்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸை வச்சு குனூத் ஓதுறது வந்து சுன்னத்து அப்படின்பாங்க. எல்லாமே வந்து ஒரு துணுக்கை வச்சு தான் சொல்ல வேண்டியது. இதனுடைய தெளிவு தரக்கூடிய வகையில அவங்க பரா இப்னு ஆசிப் அவருடைய ஹதீஸ் அவங்க எடுத்து காமிச்சாங்கனாக்கா, அவங்களே அறிவிச்ச முஸ்லீம்ல ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழாம் இலக்கத்துல ஹதீஸ், அவங்கள என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னாக்கா, கான கான யக்னுத்து ஃபி சுபுஹி வல் மக்ரிப், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஃபஜ்ர் தொழுகையிலும் மக்ரிப் தொழுகையிலும் குனூத் ஓதுனாங்க என்று அவங்களே அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ பரா இப்னு ஆசிப் அவருடைய செய்தி அவங்க ஆதாரம் காமிச்சாங்கன்னா அவங்களே முஸ்லீம்ல அறிவிச்சிருக்கக்கூடிய ஹதீஸ்ல ரெண்டு நேரம் குறிப்பிடப்பட்டிருக்குல்ல, அப்ப அவங்களுடைய அறிவிப்பு தான் ஏற்றுக்கொள்வோம்னு யாரும் சொன்னாங்கன்னா அப்பவும் அது நிக்காது. ஏன்னா மகரிப்ல ஓதுனாங்கன்னு இருக்குல்ல, அப்ப இந்த ஷாஃபி மதப்காரங்க வந்து மகரிப்ல ஓதுறாங்களா? வந்து புகாரில் எல்லாம் லொஹர்ல இஷாவுல எல்லாம் வந்துட்டு அபூ ஹுரைரா அவங்க வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தொலை வச்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தொலை வச்சிருக்கிறாங்களே, அந்த மாதிரிலாம் ஷாஃபி மதத்தை சேர்ந்தவங்க செய்யறாங்களானாக்கா கிடையாது. இந்த ஹதீஸ்ல இருக்க தானே செய்யுது. அப்போ சுபுவுக்கு மட்டும் அப்படின்ட்டு அவங்க செய்வது என்பது தவறானதாக இருக்கு. மூன்றாவதாக மற்றொரு ஆதாரம் வைப்பாங்க. என்ன அப்படின்னாக்கா, இது தாரகுத்னியில் உள்ள ஒரு ஹதீஸு, முசன்னஃப் அப்துல் ரஸாக்ல கூட உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு ஒரு மாத காலம் குனூத் ஓதுனாங்க என்று அந்த ஹதீஸ் வந்துட்டு ஆரம்பமாக, அதாவது கனத்த ஷஹரன் யத்உ அலைஹிம் சும்மா தரக்கஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு மாத காலம் குனூத் ஓதுனாங்க, ஆனா அதற்கு பிறகு வந்து விட்டுட்டாங்க, குனூத் ஓதுறதை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி இருக்கு. சும்மா தரக்கஹு வ அம்மா ஃபி சுபுஹி, ஆனா சுபுல ஓதக்கூடிய அந்த துணுத்தி பொறுத்த குனூத்தை பொறுத்த வரைக்கும் ஃபலம் ஃபலம் யசல் யக்னுத்து ஹத்தா ஃபாரகத் துன்யா, சுபுல ஓடக்கூடிய குனூத்தை பொறுத்த வரைக்கும் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கும் காலம் வரை என்ன செய்யலைன்னா அவங்க வந்துட்டு குனூத்தை வந்துட்டு ஓதிக்கொண்டே தான் இருந்தாங்க, அதை நிறுத்தலை. மற்ற இதை மட்டும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிறுத்தி இருக்கிறாங்க, சுபூது வந்து நிறுத்தலை அப்படின்ட்டு ஒரு கருத்துல ஹதீஸ் இருக்கு. அப்ப இந்த ஹதீஸை வந்துட்டு ஆதாரமா கேட்பாங்க. இந்த ஹதீஸ்ல முதல் பகுதி வாசிச்சோம்ல, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஒரு மாத காலம் குனூத் ஓதுனாங்கன்ட்டு, இது வந்து புகாரி முஸ்லீம் உள்ளிட்ட நூட்கள்லாம் உள்ள ஹதீஸ். ஆனா அந்த பிற்பகுதி இதுல உள்ள அந்த செய்தி இருக்குல்ல, அது என்ன, சுபு தொழுகை வந்து மரணிக்கிற வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனூத் ஓதிக்கிட்டே இருந்தாங்கன்ற அந்த இரண்டாவது பகுதியெல்லாம் இது வந்து நம்பகமான அறிவிப்பாளர் வழியாக அறிவிக்கப்பட்ட ஒரு செய்தி கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா இதுல இடம்பெறக்கூடிய அறிவிப்பாளர் யார் அப்படின்னா அபு ஜாஃபர் அர் ராசி என்ற ஒருவர் வந்துட்டு இதுல இடம்பெறுகிறார். இவரை குறித்து இமாம் தஹபி அவருடைய மீசான் இஅ்திதால்ல வந்துட்டு எந்த அளவுக்கு விமர்சனம் இருக்குன்னு பாருங்க. இவரை குறித்து வந்துட்டு அபு ஜாஃபர் அர் ராசி அவரை குறித்து வந்து ஹதீஸ்களில் வந்துட்டு இவர் மூளை குழம்பியவர் அப்படின்னு சொல்லி இமாம் அஹமது இப்னு ஹம்பல் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இமாம் அன் நசையா அவர்களும் வந்துட்டு இவர் உறுதியானவர் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல அலி இப்னு மதீனி அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, இவர் நம்பகமானவராக இருந்தாலும் இவர் வந்து மூளை குழம்பி விட்டாரு அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப இவருடைய செய்தியில பலகீனம் உண்டு அப்படின்னு சொல்லி இன்னும் அதிகமாக இவரை குறித்த செய்திகள் வந்துட்டு இருக்கு. இது இவர் வந்துட்டு ஏற்க தகுந்த ஒரு அறிவிப்பாளர் கிடையாது, பலகீனமானவர் அப்படின்ட்டு நம்மளுக்கு தெளிவாக இருக்கு. ஆஹ் இதே கருத்துல வந்து அம்ர் இப்னு உபைத் என்பவருடைய வழி என்பவர் வழியாகவும் சுனல் குப்ரா இமாம் பைஹக்கியுடைய குப்ரால மற்றொரு ஹதீஸ் இருக்கு. அதுல என்ன இருக்கு அப்படின்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாலும் அபூபக்கர் அவர்களுக்கு பின்னாலும் உமர் அவர்களுக்கு பின்னாலும் உஸ்மான் ஆஹ் அவர்களுக்கு பின்னாலும் நான் தொழுது இருக்கிறேன், அல்லாஹ் அவங்களை கைப்பற்றக்கூடிய காலம் வரைக்கும் சுபு தொழுகையில குனூத் ஓதுவலா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அனஸ் இப்னு மாலிக்கே அறிவிக்கிற மாதிரி தான் இதுல ஒரு செய்தி இருக்கு. இந்த அறிவிப்பா இதுல இந்த ஹதீஸை பொறுத்தவரை இதுல வந்து அம்ர் இப்னு உபைத் என்ற ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறுகிறாரு. இவரை குறித்து மீசான் இஅ்திதால் முன்னால் சொன்ன அதே ஹதீஸ் கலை நூல் தான். அதுல வந்துட்டு எந்த அளவுக்கு இவரை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னா, அம்ர் இப்னு உபைதுங்கிற வந்துட்டு ஒரு பொய்யரு அப்படின்ட்டு கடும் விமர்சனம் இருக்கு. பலகீனமாரம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இவர் மீது கடும் விமர்சனம் இருக்கு. அதாவது இந்த அனஸ் அவர்கள் மீது பொய்யாக இட்டுக்கட்டி சொல்லக்கூடியவராக இருந்தார் அப்படின்னு சொல்லி ஹதீஸ் கலை அறிஞர் ஹுமைத் அவர்கள் சொல்றாங்க. இது எல்லாமே மீசான் இஅ்திதால்ல வந்துட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. அது இவர் இவரை குறித்து இன்னும் அதிகமான தகவல் இருக்கு. இவர் வந்துட்டு பொய்யர் என்ற அளவுக்கு விமர்சனம் பண்ண செய்யப்பட்டிருக்காருனால இவர் இடம்பெறக்கூடிய செய்தி என்ன செய்யாது, ஆதாரமாகாது. மற்றொரு அறிவிப்பாளர் வந்துட்டு சில அறிவிப்புகளை இடம்பெறாரு, இஸ்மாயில் இப்னு முஸ்லிம் என்பவர். இவரும் வந்துட்டு இவரை குறித்தும் வந்துட்டு அல் காமில் ஃபி துஅஃபார் ரிஜால் அப்படிங்கிற ஹதீஸ் நூலில் வந்துட்டு விமர்சனம் நூல், ஹதீஸ் கலை அறிவிப்பாளர் குறித்து விமர்சன நூல், ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் தொடர்பாக இருக்க விமர்சன நூல். அதுல வந்துட்டு தெளிவாக இவரை பற்றி வந்துட்டு நிறைய ஹதீஸ் கலைஞர், அதாவது இப்னுல் மதீனி, இப்னுல் முபாரக், இப்னு மஹதி, யஹ்யா இப்னு கத்தான், நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா இவர் வந்து பலகீனமானவர்னு சொல்லி தெளிவாக சொல்லிடுறாங்க. அப்போ இவரு தான் அறிவிச்சிருக்கிறார். அப்போ இந்த மாதிரி பலகீனமான ஹதீஸ்கள்ல தான் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு மரணிக்கிற வரைக்கும் சுபுல மட்டும் குனூத் ஓதுனாங்கன்னு இருக்கே தவிர ஒரு ஹதீஸ்லயும் ஆதாரம் கிடையாது, ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்ல கிடையாது. நான்காவது மற்றொரு ஆதாரம் என்ன வைப்பாங்க அப்படின்னாக்கா, சுபுல குனூத் ஓத வேண்டும் என்பதற்காக என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இமாம் பைஹக்கி அவருடைய சுனல் குப்ராவில் மூவாயிரத்தி நூத்தி நாற்பதாம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு சுலு சுபு தொழுகையிலையும் வித்திரு தொழுகையிலையும் குனூத்து ஓதுறதற்காக எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு துவா, என்ன அல்லாஹ் மஹதினி ஃபீமன் ஹதீத்துன்ற துவா ஓதி கொடுத்தாங்க, சொல்லி கொடுத்தாங்க, கட்டுத்தருவலா இருந்தாங்கன்னு சொல்லி ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த ஹதீஸ் வந்துட்டு சில நூற்கள் வந்து பதிவாகி இருக்கு. அனைத்து அறிவிப்புகள்லையுமே வந்துட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு ஹுர்முஸ் என்பவர் வந்து இடம்பெறுகிறார். இந்த அப்துல் ரஹ்மான் இப்னு ஹுர்முஸ் என்ற பெயர்ல ரெண்டு பேர் இருந்திருக்கிறாங்க. ஒருத்தர் வந்துட்டு புகாரி முஸ்லீம்ல உள்ள நல்ல நம்பகமான அறிவிப்பாளர். ஆனா அவருடைய புனை பெயர் வந்துட்டு அயரஜ் என்ற பெயர்ல அறியப்படுறார். மற்றொருவர் வந்து அப்துல் ரஹ்மான் ஹுர்முஸ் இருந்திருக்கிறார், அவர் யாருன்னு அறியப்படாதவர். அப்ப இந்த ஹதீஸ்ல வந்துட்டு யா அந்த ரெண்டு பேர்ல யார் அப்படின்னாக்கா, அது இப்னு ஹஜர் அவர்கள் வந்துட்டு த தன்னுடைய நூலான் தல்கீஸை தெளிவுபடுத்துறாங்க. அது ரெண்டாவது ஆள், அது ரெண்டாவது ஆள்னா அந்த யாருன்னு தெரியப்படாதவர் அப்படிங்கிற அந்த செய்தி அவங்க தெளிவா சொல்றாங்க. அப்ப யாருன்னே தெரியாத ஒருவரால வந்துட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால வந்துட்டு இந்த ஹதீஸ் வந்துட்டு பலகீனமாகுது. கூடுதலா மற்றொரு அறிவிப்பாளர் இதுல வந்துட்டு யார் இடம்பெறாருன்னா அப்துல் மஜீத் இப்னு அப்துல் அசீஸ் என்ற ஒருத்தர் இடம்பெறுகிறாரு. அவரை குறித்து வந்து விமர்சனம் வந்துட்டு நல்லா கடுமையாக இருக்கும். உதாரணமா இம்மா இமாம் யஹ்யா இப்னு சயீத் அல் கத்தான் வந்துட்டு கத்தா இவர் பொய்யரு அப்படிங்கிற அளவுக்கு விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் மற்றவர் அப்துல்லா இப்னு அஹமது இப்னு ஹம்பல் இமாம், அவங்க வந்துட்டு லைச லைச பிஹி பாஸ், அவர் வந்துட்டு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இவரை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சிலர் வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, சுமாரான அறிவிப்பாளர்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சிலர் வந்துட்டு இவருடைய அந்த குறையை வந்துட்டு தெளிவுபடுத்துறாங்க. அது என்ன குறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மரணத்தன்மையில வந்துட்டு இவர் ரொம்ப மோசமானவர் அப்படிங்கிறத வந்துட்டு ஹதீஸ் கலைஞர்கள் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்கிறதுனால இவர் இந்த ஹதீஸ்ல அறிவிப்பாளர் வராரு. அதனால வந்துட்டு இந்த ஹதீஸ் வந்துட்டு சஹீஹான ஒரு ஹதீஸுங்கிறது கிடையாது. அப்போ இது தொடர்பாக அந்த அல்லாஹ் ஹதீனில் வரக்கூடிய அந்த குனூத்து தொடர்பாக ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் வழியாகவும் இருக்கு, ஹதீஸ் இருக்கு. உதாரணமா பார்த்தீங்கன்னா திருமதியில நானூத்தி அறுபத்தி நான்காம் இலக்கத்துல ஹசன் பின் அலி ரலியல்லாஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரர் பேரன் அவங்க வந்துட்டு அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு வித்ருல வந்துட்டு நான் ஓது ஓத வேண்டிய வார்த்தைகளை எனக்கு கற்றுத் தந்தார்கள்னு சொல்லி அல்லாஹ் ஹதீனி ஃபீமன் ஹதைத் வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் அப்படிங்கிற அந்த அந்த குனூத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஆதாரபூர்வமான செய்தியா இருக்கு. அப்போ வித்திரு தொழுகையில குனூத் ஓதுறதுன்னு இருக்குல்ல, அது வந்து அது அந்த அந்த வித்திரு தொழுகையில மட்டும் வரக்கூடிய அந்த ஹதீஸ் தான் ஆதாரபூர்வமான இருக்கே தவிர சுபுவுல வந்துட்டு குனூத்து தொடர்பாக வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே சுபுவுல மட்டும் ஓதுவாங்க அப்படின்ட்டு வரக்கூடிய அந்த செய்திகள், மரணிக்கிற வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனாங்க சுபுவுல மட்டும் அப்படின்னு வரக்கூடிய அந்த செய்திகள் எல்லாமே வந்து பலகீனமாக இருக்கு. அதை நம்ம வந்து முறையான காரணத்தோட தெளிவுபடுத்தியிருக்கிறோம். இறுதியாக ஒரே ஒரு செய்தி, அது இப்னு மாஜால உள்ள ஒரு செய்தி, ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஓராம் இலக்கத்துல ஒரு ஹதீஸ், அபு மாலிக் அஷ்ஜாயி என்றவங்க அறிவிக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு சஹாபியினுடைய ஒரு மகனா இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு அவருடைய தந்தை ஒரு சஹாபி இடத்துல கேட்கறாங்க, குல் துலி அபி யா அபதி, என்னுடைய தந்தையே, இன்னக்க கது சல்லைத்த ஹல்ஃப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அபீ பக்கரின் வ உமரின் வ உமர வ உஸ்மான வ அலியின், நீங்க வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடியும் உமர், அபூபக்கர், உஸ்மானு, அலி ரலியல்லாஹு அன்ஹும் இத்தனை பேர் பின்னாடி நீங்க தொழுது இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஃபகானு யக்னுதூன ஃபில் ஃபஜ்ரி, அவங்க வந்துட்டு சுபு தொழுகையில குனுத்து ஓதக்கூடியவங்களா இருந்தாங்களா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க சஹாபி, ஐ புனைய முஹத்தத்துன், இது பித்அத்துப்பா, இது வந்து பின்னாடி உருவாக்கப்பட்ட ஒரு பித்அத்து அப்படின்ட்டு தெளிவாக சொல்லிடுறாங்க. யாரு? சஹாபி. அப்போ நாம இந்த ஹதீஸ்ல நமக்கு தெளிவாக நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, இது மக்களாக பின்னாடி வந்துட்டு தவறான புரிதல்ல ஒரு பித்அத்தாக இது வந்து உண்டாக்கி இருக்காங்களே தவிர, இந்த சோதனை கால கட்ட குணுத்தை பிடிச்சி என்ன செஞ்சிட்டாங்கன்னா சுபுவுல மட்டும் ஓதணும்னு சொல்லி தவறாக விளங்கி அதை வந்துட்டு ஒரு பித்அத்தான ஒரு வழிமுறையாக அடுத்தடுத்த தலைமுறையினரும் அதை பின்பற்றக்கூடியவங்களாக அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. மாறாக நாம் இப்ப செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அந்த பாலஸ்தீன மக்களுக்காக நாம வந்துட்டு குனூத்து நாசிலா என்பது ஓதணும். அந்த மக்கள் இன்னை வரைக்கும் பேசிக்கொண்டிருக்கிற இந்த இந்த கணம் வரைக்கும் கொடூரமான தாக்குதல்ல இஸ்ரேல பயங்கரவாத தாக்க தாக்குதலுக்கு ஆட்பட்டிருக்கிறாங்க. ஆனா அந்த இஸ்லாமிய உம்மத்துல வந்து அவர்களுக்காக குனூத்து கேட்பதற்கு ஒரு முடியாத ஒரு கையாலாக தனைய கணத்தனத்துல இருக்கிறோம். அரசாங்கங்களை வந்துட்டு திட்டி தீக்கிறதுங்க ஒண்ணு இருக்கு. இஸ்லாமிய முஸ்லீம் அர அரசாங்கங்களை வந்து திட்டுறதுன்று ஒரு பக்கம் விமர்சனம் பண்றாங்க பாதி பேர். இன்னொரு பக்கம் இந்தியா போன்ற நாடுகள்லாம் வந்து அரபியிலேயே இப்போ தமிழ்ல அதாவது நம்ம குனூத்தை ஓதலாம், அல்லது தமிழ்ல உருதுல எல்லாம் ஹிந்தியெல்லாம் ஓதுனா பிரச்சனைனா தாராளமா அரபியில கூட நம்ம என்ன செய்யலாம், ஓதிட்டு போயிடலாம். ஆனா அவர்களுக்காக துவா கூட கேட்பதற்கு இல்லாத குனூத்துல கூட குனூத் கூட செய்யாத வகையில நாம வந்துட்டு இருக்கிறது மிக வருத்தத்திற்குரிய செய்தி. ஜமாத்துக்கள் தௌஹீத் வட்டாரத்துல ஜமாத்துகள் எல்லாம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா ஒரு அறிக்கைன்னு ஒண்ணு விட்டாங்க, அதாவது இந்த மக்களுக்காக துவா கேளுங்க குனூத்துன்னு. ஆனா மேலதிக அது எப்படி கேட்கறது என்ன, இது புதுவான புது புது விஷயம் தானே, மக்களுக்கு தெரியாது இல்லையா, மக்களுக்கு புதுசு தானே. அப்ப அது அதை வந்துட்டு நம்ம எப்படி கேட்கணும், ஆஹ் அது வந்துட்டு இதுக்கு கரெக்டாக வந்து பின்பற்றப்படுதா, எல்லா கிளைகள்லையும் அதை வந்துட்டு பண்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பெருசா ஒரு இது பண்ணல, ஒரு ஒரு நோட்டீஸோட நிறுத்திட்டாங்க. அதற்கு அடுத்த கட்டமாக மக்களுக்கு முறையை இன்னும் நிறைய சரியா தெளிவான வழிகாட்டுதல், இன்னும் அதெல்லாம் தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கிளைகள்லாம் ஃபாலோ பண்றாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு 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 அந்த ஒரு இது இல்லை, ஃபாலோ பண்ணல. அது அதனால நாம வந்து ரொம்ப சங்கடத்துக்கான ஒரு சங்கடப்படக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. ஏன்னா வந்து குனூத்து நாசிலா என்ற அந்த குனூத்தை வந்து ஐவேளை தொழுகையிலையுமே ஓதுவதுங்கிற சுன்னத்து அந்த பாலஸ்தீன மக்களுக்காக நாம வந்துட்டு ஓத கடமைப்பட்டிருக்கோம். நம்மளுடைய கிளையில் உள்ள அந்த அந்தந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகம் வந்துட்டு இந்த சுன்னத்தை அறிந்து உணர்ந்து அதை ஓதக்கூடியவர்களாக, அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கக்கூடியவர்களாக, சுபூல மட்டும் கிடையாது, அல்லாஹ் மஹதினிங்கிறது கிடையாது, அது வித்துல ஓத வேண்டியது. இந்த மக்களுக்காக நாம் வந்து தனித்து என்ன செய்யணும்னாக்கா இந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக அவர் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் உதவி கோரக்கூடியவர்களாகவும், இந்த யூத கிறிஸ்தவ பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் நாம வந்து இந்த ஜயோனிச பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் நாம் அல்லாஹ்விடத்துல துவா கேட்க கடமைப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட அந்த அந்த குனூத்தை ஓதக்கூடிய, குனூத்து நாசிலாவை ஐவேளை தொழுகையில் ஓதக்கூடிய அந்த மக்கள் நம்மையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக.